போமா?
ஆ போவும் மருமோள.
ராதிகா, உங்க அம்மா எங்க?
அன்னைக்கு கிறுக்கு ஏதோ பிடிச்சு போச்சா? அம்மா இடுப்புல தானே இருக்காவோ? மர்மோள மர்மோள
நீங்க எங்கேயா இருக்கிய? மறந்தே போயிட்டேன்.
மர்மோள, என் மாமியா கிழவி ஒரு சொல்ல விட ஒண்ணு சொல்லுவா. ஒக்குல பிள்ளைய வச்சுட்டு ஊரெல்லாம் தேடினாலாம். அந்த கதையா இருக்கு உன் கதை. உடு மருமோள என்ன? மருமோள, நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
என்னத்தை சொல்லிட்டு இருக்கிய? உங்க பேச்சனை என்னைக்கு மீறினே? நீங்க தான் சொன்னீங்க விடுன்னு, விட்டுட்டேன்.
ஆமா, என் பேச்ச அப்படியே கேட்டுட்டாலும் தூக்கு முதல்ல. என் இடுப்பு எலும்பு உடைச்சிட்டியே படுபாவி. மேடம் என்ன பாக்குறீங்க?
உங்க மாமியாருக்கு அடி பலமா விழுந்திருக்கா இல்ல லேசா விழுந்திருக்கான்னு பாத்துட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், சாரி பாக்குறீங்களா இல்ல சுடி ஏதாவது பாக்குறீங்களா? எம்மா எனக்கு நல்ல பட்டாட்டை எடுத்து போடு, நான் காஞ்சிபுரம் பட்டா. எவ்வளவு ரேட்ல? பாருமா, பின்னால ஒருத்தி பேண்ட் சட்டை போட்டுட்டு ஒரு வளர்த்தி அன்னைக்கா பாரு, அவதான் என் மருமவா. என் மருமவ தான் பில்லு கொடுக்க போறான். அதனால எவ்வளவு வேலை கூடுதலா எடுத்து போட முடியுமோ அவ்வளவு வேலை கூடுதலா பட்டை எடுத்து போடேன்னா. சரியா? ஆ okay madam.
என்னத்தே அந்த பிள்ளை காதுல போய் குசு குசுன்னு எந்தையோ சொல்லிட்டு வரியே?
யாரோ ஒண்ணு இல்ல மருமலா, நல்ல கலர்ல பட்டு எடுத்து போடனே.
ஏக்கோ, எங்க மாமிக்கு ஒரு சூப்பர் பட்டு, எங்க நாத்துக்கு ஒரு நல்ல சூப்பர் சுடிதார்.
அண்ணி எனக்கு சுடிதார் வேண்டாம், லெஹங்கா. பொண்ணுக்கு போடுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி வெட்டிங் லெஹங்கா எடுத்து கொடுங்க.
எது பொண்ணுக்கு போட மாதிரி உனக்கு?
ஏன் அண்ணி, இப்பதானே எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அப்ப நானும் புது பொண்ணு தானே.
ஏக்கோ, புது பொண்ணுக்கு லெஹங்காவும் எங்க மாமிக்கு ஒரு நல்ல பட்டை எடுத்து போடுங்க.
ஆமாமா, ஏன் கடையில ஒரு ஆள் கூட காணல? இன்னைக்கு நாளைக்கும் அதிக அனமலன்னு சொல்லிருக்காங்க, அதனாலதான் கடைக்கு யாருமே வரல. நல்லதா போச்சு, கூட்டமே இல்லாம ஃப்ரீயா எடுக்கலாம். சீக்கிரமா பட்டு எடுங்கம்மா, வெளியே ஏற்கனவே மழை பெய்ய ஆரம்பிச்சாச்சு. அது மழை பெய்யதாம செய்ய, நீ பட்டை எடுத்து போடு. இது பாருங்க பிடிச்சிருக்கான்னு. உன்கிட்ட என்ன சொன்னேன்? இதோட வேலை கூடுதலா எடுத்து போடு. பார்க்கும் போதே தெரியுது விலை குறைவா இருக்குன்னு. பாட்டி, இது ஏற்கனவே பத்தாயிரம் ரூபாய். அப்ப இருபதாயிரத்துக்குள்ள எடுத்து போடு. ரேட் கூடுனதெல்லாம் அடுத்த செக்ஷன்ல இருக்கு, அங்க வாங்க. மருமலை இங்க ஒண்ணு நல்லா இல்ல பாத்துக்க. எல்லாம் பச்சை கலர் சிங்கிச்சா, மஞ்சள் கலர் சிங்கிச்சா, சிவப்பு கலர் சிங்கிச்சா மாதிரி இருக்கு. அடுத்த ரூம்ல தான் அளவோல உள்ள பட்டெல்லாம் இருக்கான். வா மருமோள.
சரி வாங்க போவோம்.
யாத்தாடி எம்மாடி, என்ன அளவோல பட்டெல்லாம் இருக்குங்க. எக்கோ, எனக்கு ஒரு லெஹங்கா எடுத்து போடுங்க. மேடம், இந்த Dress பிடிச்சிருக்கா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ராதிகா நல்லா தான் இருக்கு, இதை எடுத்துரு.
இல்ல, நீ கூட ரெண்டு Dress போட்டு பாப்போம். ஆமா, பத்து Dress போட்டு பார்த்தா தான் பதினோராவது Dress பிடிக்கும்.
பத்து Dress போட்டு பக்கத்தா இருந்தா கடையிலே படுத்துக்கிட வேண்டியதான்.
ரொம்பாடியோ, என் மவளை பார்க்கும்போது ராஷ்மிகா மந்தனா மாதிரி இருக்காளே.
இது ராஷ்மிகா மந்தனா கேட்டா செத்தே போயிருவா.
எடுத்துருமா, என் மவளுக்கு இதான் நல்லா இருக்கு. எம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவீல்ல, மாடல் Dressனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவீல்லம்மா, நீனும் ஒரு மாடல் Dress எடுத்து போட்டு பாரு. ஆமா, என்ன பாட்டு பக்கத்துக்கு காசா பணமா பாட்டு பாத்துருவோம்.
எனது மாமியாருக்கு மாடல் Dressஆ?
மருமோள, நான் ஒரு மாடல் Dress எடுக்கட்டா மருமோள? ரொம்ப நாள் ஆசை எனக்கு.
இது யார விட்டு? சரி எடுத்து பாருங்க.
மாமியார் கிழவிக்கு வந்த வாழ்வை பாருங்க. ஃப்ரீனா பினாயிலும் குடிச்சிரும் போல இருக்க. எத்தே பத்து இருபது என்ன ஒரு ஐம்பது வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கிய.
மருமோள எல்லாம் நல்லதா இருக்கு மருமோள. ஆனா என் தலை மட்டும்தான் இப்படி பஞ்சு போல ஆயிட்டு பத்தியா, அதான் ஒரு மாதிரி இருக்கு.
எத்தே அவ்வளவுதானே, இப்ப இருங்க வாரேன். எத்தே இந்தாங்க. எத்தே நேர கண்ணாடியில உங்க மூஞ்ச பாருங்க.
என்ன அழகு, எத்தனை அழகு! ஐயோ, பக்கவே எப்படி இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாக்கு தங்கச்சி மாதிரி இருக்கேன்.
ரெண்டு பேரும் தள்ளி இருங்கட்டி, என்ன தெரிச்சிராம உங்களுக்கு தானே தர போறேன்.
எடி இங்க வாட்டி, நான் வரல, பச்சி வாங்கிட்டு தான் வருவேன். பக்கத்துல போய் இருந்தோம்னா நிறைய பச்சி கிடைக்கும் நினைச்சியோ?
தள்ளுங்கட்டி, உங்களோட பெரிய சிறையா இருக்கு. வாழைக்காய் எடுத்து சீவுங்கன்னா எவ்வளவு செய்தேலா எல்லாத்தையும் செய்து எடுத்து கொடுத்தோம்னா திங்கிறதுக்கு மட்டும் கரெக்டா வந்துருவாள்வா. எடி பெரியவள, கேஸ் அடுப்புல போய் கொஞ்சம் டீயை போட்டு வா.
பால் எங்க இருக்குன்னு சொல்லு, எடுத்து டீயை போட்டு வரேன்.
எடி ஃப்ரிட்ஜ்ல இருக்கு, சீக்கிரம் போய் எடுத்து டீயை போடு, இல்லைன்னா உங்க ஆச்சிக்காரி ஏசிட்டே கிடப்பா.
எம்மா டீல இஞ்சி போடணுமா வேண்டாமா?
போடு, எப்படி போட்டாலும் நல்லா போடு.
டீ மனசு குடிக்க மாதிரி போடு என்ன? ஆமாடி, ஏன் பச மாட்டேன், உனக்கு போட்டு தரம்ல. வாட்டி என் கூட சேர்ந்து டீ போட ஹெல்ப் பண்ணு. டீ போடுறது என்ன பெரிய விஷயமா? பாலை ஊத்தணும், கொஞ்சம் தண்ணியை ஊத்தணும், அதுல டீ தூளை போடணும், அப்புறம் அந்த சீனியை போட்டு ஆத்தணும். தெரியுதுல டீ? அப்ப உனக்கு மட்டும் நீனே போட்டு குடி, மீதி எல்லாத்தையும் நான் போடுறேன். எம்மா என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தியா? எனக்கு மட்டும் டீ போட மாட்டாளாம்.
வாங்கட்டி, நீங்களும் உங்க சண்டையும் போற கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு போல கிடந்து உருண்டுட்டு கிடப்பிய.
ஏ எக்கோ புஷ்பாக்கோ, நம்மளுக்கு நம்ம மட்டும் யாரும் எது செய்து தர மாட்டாவோ, நம்ம மட்டும் எல்லாத்தையும் செய்து கொடுக்கணும்.
எங்க இருந்தோ மாப்பம் பிடிச்சி வந்துட்டாளம்மா. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பச்சி தானே வச்சிருக்கேன், இவ அதுல நாலஞ்சு கேப்பாள. எம்மா பாக்க பார்வையிலே கொதி விழுந்துரும் போல இருக்க. ஏ வசந்தி, ஏ வசந்தி, பட்டறைய போட்டு இருந்துட்டாளா, இனி நவள மாட்டாளா.
இருக்கேன் கை இருக்கேன். ஏக்கா என்ன பச்செல்லாம் சுடுற மாதிரி இருக்கு?
வெளியில மழை பெய்யுதுல வசந்தி, அதான் கொஞ்சோண்டு பிள்ளைகள் சுட்டு கேட்டுவா. நாலஞ்சு எண்ணம் தான், ஒரே ஒரு வாழைக்காய் தான் இருந்து போட்டு கொடுக்கேன்.
ஏக்கா பூமாரி வேற பச்சி காட்டுட்டே இருந்தா, நான் தான் வாழைக்காய் இல்லையே இன்னொரு நாள் போட்டு தரேன்னே.
சரி போகும்போது ஒரு பச்சி கொண்டு போய் என்ன?
ஏக்கா ஒன்னே ஒன்று எடுங்களா, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்ல புசு புசுன்னு இருக்கியே, என்னத்தை தான் போட்டு தான் வேற வேலை தரலாமா அவ.
என்ன வசந்தி, என்ன சட்டிக்குள்ள தலையை விட்டுறாத, எடுத்து தாரேன்.
சும்மா எட்டி பார்த்தாக்கா பச்சி எப்படி மதக்குன்னு.
இந்த வசந்தி என்ன
இருக்கதுலே ஒரு சாவட்ட பச்சி ஒண்ணுக்காவாது, இந்த பச்சி தூக்கி தந்திருக்கா.
வசந்தி நல்லா இருக்கா?
இருக்குக்கோ, பச்சி கொஞ்சம் பெருசா போட்டிருந்தியேன்னா நல்லா இருக்கும், சின்னதா தந்துட்டியா. சரி இருக்கட்டு.
என்ன வசந்தி திடீர்னு இந்த நேரத்துல வந்திருக்க?
எக்க டிவில ரெட் அலர்ட் நம்ம மாவட்டத்துக்கு சொல்லியிருக்கான், இன்னைக்கு நாளைக்குமா. அதான் சொல்ல வந்தேன், மழை வேற பெஞ்சு கிடக்க பத்தில, ஆதாரட்டை எதை எல்லாத்தையும் எடுக்கணுமோ எடுத்து பத்திரமா வச்சுடுங்க.
அதெல்லாம் நான் எடுத்து வச்சுட்டேம்மா. சின்ன பொண்ணுகிட்ட சொன்னியா?
ஏக்கா அவங்க வீட்டுக்கு தான் போனேன். அங்க மாமியாகாரி, நாத்தனாகாரி, இவ மருமகாரி ஒருத்தரையும் காணல. எல்லாம் அவ்வளோ அடியோட கதவை பிடிச்சிட்டு போயிருக்காளோ போல இருக்கு.
ஐயே எங்க போனாலும் தெரியலையே.
நம்ம தெருல கரண்ட் அளவுக்கு தண்ணி வந்துட்டுக்கா. நானே தட்டு தரு மாதிரி தான் ஓடி வந்தேன். ஏக்கோ நீங்க அவளுக்கு ஒரு போன் போடுங்கக்கா, எங்க மாட்டிட்டு கிடக்கால தெரியல.
ரிங் போகுது.
ஹலோ புஷ்பாக்கா சொல்லுக்கா.
ஏடி சின்ன பொண்ணு எங்க இருக்க?
எக்கா என் மாமியாருக்கு பட்டு எடுக்க வந்தோம்.
ஏடி மழை பெஞ்சிட்டு கிடக்கு, இன்னைக்கு ரெட் அலர்ட் வரும்னு சொல்லியிருக்கா, நீ துணி எடுக்க போயிருக்கியாக்கோ? ஊரே வீட்டுக்குள்ள கிடக்கு.
ஆமா கடத்து டிவில சொன்னா ரெட் அலர்ட்னு. ஆமா எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அவர் இப்ப துணி எடுக்க வரும்போது மறந்தே போயிட்டக்கா. வெளில வர மழை பெய்யுதுன்னு சொன்னாவோ.
என் மருமலா என்னத்த பேசிட்டு இருக்க? சீக்கிரம் ரூபாய கொடு.
துட்டு துட்டு துட்டுன்னு துட்டு பேய் பிடிச்சு அலையுது. வாரம் தே புஷ்பாக்க சொல்லிட்டு இருக்கா ரெட் அலர்ட்டா, வெளியில வர மழை பெஞ்சிட்டு கிடக்கான்.
அது பெய்யட்டி, நீ துட்டை கொடுத்து துணியை வாங்கு.
சரி சரி வாங்குதே வாங்குதே. சரிக்கா சரிக்கா நான் பாத்துக்கிட்டே துணியை வாங்கிட்டு ஓடி வர வேண்டியதான். ஆ சரி சரி வைக்க வைக்க. ஆ.
எவ்வளவுமா ஆச்சு பில்லு?
மேடம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி சில்லற.
என்னது முப்பத்தி ரெண்டாயிரத்து சில்லறையா? ஏக்கோ என்கிட்ட அவ்வளவு பணம்லாம் இல்ல. அந்த பணத்துக்கு பதிலா இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே வச்சுக்கோங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
என்ன மருமோள இப்படி விட்டுட்டு போறேன்னு சொல்லுத? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம். மருமோள மாமியார வாங்க முடியுமா? மருமோள
எப்படியெல்லாம் மூஞ்ச வச்சுக்கிட்டு பாட்டு பாடுது. காரியம் ஆகணும்னா காலை கூட பிடிக்க தயங்க மாட்டா என் மாமியாரி. மேடம் இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் வச்சுட்டு என் மாமியாக்காரி அனுப்பி விடுங்க.
என்ன மருமோள ஒரு துணி எடுத்து கூட அது உன்னால தர முடியாதா? சொல்லு சொல்லு மருமோள சொல்லு.
ஏக்கோ எங்க மாமிக்கு ஒரு சேலை, எங்க நாத்துக்கு ஒரு சின்ன சுடிதாரு, ரெண்டையும் தூக்கி பில்ல போட்டு வெளியே தூக்கி போடுங்கக்கா, நாங்க கிளம்புதான்.
ஏம்மா என்னவோ சொல்லி என்ன கூட்டிட்டு வந்த? அண்ணி ரொம்ப ஃபன்னி, எடுத்ததுக்கெல்லாம் பில்ல போட்டு தந்துருவான்னு. உன்னையும் நம்பி வந்த பத்தியா, என்ன செருப்பாலே அடிக்கணும். வந்ததுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.